இயேசுவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஜூன் 2, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் யாத்ராகமத்திலிருந்து எடுக்கப்பட்டது, 24ஆம் அதிகாரம் 3இலிருந்து 8ஆம் வசனங்கள் வரை. இது பழைய, அதாவது கடவுள் புதிதாக இந்த மக்களுக்கு உடன்படிக்கையை செய்கிறாரே அது. அப்ப நம்ம பொறுத்தவரை அது பழைய உடன்படிக்கை, அப்படிதானே? இஸ்ரேல் மக்களுக்கு ஒரே உடன்படிக்கை தான், புதிய உடன்படிக்கைக்குள் அவர்கள் வரவில்லை. ஆகவே இந்த உடன்படிக்கை எவ்வாறு தோன்றியது, எவ்வாறு இது நடைமுறைக்கு வந்தது என்பதை இந்த வாசகங்கள் தெரிவிக்கிறது. பாருங்க, மோயிசன் 40 நாள் அவர் மலை மேல் இருக்கிறார். கடவுள் அவருக்கு பல நியமங்களையும் புதிய உடன்படிக்கையின் அந்த ஷரத்துக்களையும் அவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவே எழுதி கொடுத்தார். இவர் எழுதி மலையிலிருந்து இறங்கி வந்து மக்களோடு பேசி அவர்களுக்கு அவற்றை படித்து காண்பித்தார். படித்து காண்பித்து அவர்கள் அனைத்தையும் ஒத்துக்கொண்டார்கள். ஒத்துக்கொண்ட பிறகு ஏன் ஒத்துக்கொண்டார்கள்? ஏன் இப்பேற்பட்ட கடவுள், எங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்த கடவுள், எங்களை இவ்வாறு போஷிக்கிற கடவுள், இத்தனை லட்சம் மக்களை பாதுகாக்கிற கடவுள், பாதுகாத்து எங்களுக்கு புதிய நாட்டை அருளப் போகிற கடவுள், செங்கடலையே கடந்து எங்களை வெளிக்கொணர்ந்த கடவுள், எங்களுக்கு உணவு கொடுக்கின்ற கடவுள், இப்படியெல்லாம் அவர்களுக்கு நிறைய அனுபவம் வந்துவிட்டது. ஆகவே இவர்தான் எங்கள் கடவுள், ஆகவே வேறு தெய்வம் எங்களுக்கு கிடையாது என்று சொல்லி அனைத்தையும் அவர்கள் அந்த கட்டளை இனிமேல் இவர் சொல்வதை கேட்போம் என்று ஒத்துக்கொண்ட அந்த ஒரு காரியம். சரி, இது ஒரு உடன்படிக்கையாக எவ்வாறு நிறைவேறியது? கடவுள் என்ன உடன்படிக்கை செய்தார்? தொடர்ந்து நீ என்னை கட்டளைகளுக்கு கீழ்ப்படித்தால், நான் சொல்வதை கேட்பதா இருந்தால் நான் உன்னை அவ்வளவாக அழகாக போஷிப்பேன் என்று அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். ஏனென்றால் நான் உங்களுக்கு அடிமைத்தனத்திலிருந்து உங்களை மீட்டு நான் உங்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு, பாலும் தேனும் பொழியும் இந்த கானான் தேசத்துக்கு உங்களை நான் அழைத்துச் செல்கிறேன் என்று அவர்களுக்கு அந்த காரியத்தை செய்ய சொன்னார். பாருங்க, இந்த ஒரு விஷயத்துல நம்ம பார்க்கிறோம், அவர்கள் உறுதியளித்தார்கள். அப்போ அங்க ஒரு காரியம் நடந்தது. அங்க என்ன நடந்தது? காளைகளை அவர்கள் வெட்டி அதனுடைய ரத்தத்தை அந்த பலிபீடத்தில் கொண்டு போனார்கள். மோயிசன் ஒரு பலிபீடம் செய்தார். அங்கே அந்த 12 கோத்திரம் இல்லையா, அந்த மக்கள், இஸ்ராயல் மக்கள், அந்த 12 கோத்திரத்துக்கு தக்கதாக அந்த தலைவர்களை வரவழைத்து அவர்கள் கையில இந்த பலியிடத்தெல்லாம் பலியை இடச் செய்து பாருங்க, இவ்வாறெல்லாம் காரியங்கள் நடந்தது. அப்போ இந்த ரத்தத்தை அவர் கொண்டு போய் அந்த பலிபீடத்தில் வைத்து இந்த உடன்படிக்கையின் அடையாளத்தை அவர் கடவுளுக்கு கொடுத்தார். பிறகு அந்த ரத்தத்தை எடுத்து அந்த அடையாளத்தை மக்கள் மேல் தெளித்தார். அந்த ரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்தார். ஆகவே இங்கு என்ன சொல்லப்படுகிறது இந்த முதல் வாசகத்தில்? இங்கு இந்த காரியம் அவர்களை பரிசுத்தரோடு அவர்களை இணைத்தது. ஆகவே அவர்கள் பரிசுத்தம் அடைந்தார்கள் என்று, அதாவது அவர்களை அந்த கெட்ட நெறிமுறைகளிலிருந்து அவர்களை கடவுள் மீட்டு இனிமேல் புதிய கட்டளைகளை கொடுத்து அதன்படி நடக்கும்படியாக அவர்களை மாற்றினாரே. அப்போ ஒரு மாற்றம் நடைபெறுகிறதுல அதனுடைய அடையாளம் தான் இந்த ரத்தம் தெளிக்கப்படுகிறது. ஆகவே இந்த இரண்டாம் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். இவ்வாறு தெளிக்கப்பட்ட ரத்தம் அவர்களை பரிசுத்தமாக்கும் எனில், யாரு? எபிரேயருக்கு எழுதிய நிருபம் பவுல் சொல்றார், 9ஆம் அதிகாரம் 11-15. இவ்வாறு தெளிக்கப்பட்ட இந்த இரத்தம் அவர்களை பரிசுத்தமாக்கும் எனில், இயேசுவின் ரத்தம் நம்ம தெளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரத்தம் நம்மை எந்த அளவுக்கு பரிசுத்தமாக்கும் என்றால், தொடர்ந்து நம்மை பாவ வழிக்கு நம்மை அனுப்பாது. அந்த ரத்தம் தொடர்ந்து நம்மை பாவம் செய்ய விடாது. இந்த ரத்தம் தொடர்ந்து நம்மை பாவம் செய்ய விடாமல் நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது இந்த ரத்தம். அப்ப பழைய ரத்தம் என்ன செய்தது? அந்த உடன்படிக்கை பரலோக ராஜ்யத்திற்கு அவர்களை அழைத்து செல்லவில்லை. அவர்களை பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லவில்லை. புதிய ரத்தம் என்ன செய்கிறது? பரலோக ராஜ்யத்தை நமக்கு உரிமையாக தருகிறது. ஆகவே இந்த டிஃபரன்ஸை அவரு பவுல் இரண்டாம் வாசகத்திலே சொல்லித் தருகிறார். பழைய ரத்தம் பரலோகத்திற்கு அழைத்து செல்லவில்லையா? ஆம், அழைத்து செல்லவில்லை. அப்ப எப்பொழுது அவர்கள் பரலோகத்துக்கு சென்றார்கள்? இயேசு கிறிஸ்து இன்றைய மூன்றாம் வாசகத்திலே அதை செய்கிறதை பார்க்கிறோம். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 14 வசனங்கள் 12-16 மற்றும் 22-26. இந்த 12-16 என்ன நடக்கிறது? அவர்கள் புளியாத அப்ப திருவிழாவிற்கு அடுத்த அந்த பாஸ்கா விழாவை கொண்டாட வேண்டும். அதற்காக அதற்கு தயாரிக்க என்ன செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் இயேசுவை கேட்கிறார்கள். இயேசு சொல்கிறார், நீ போ, இந்த இடத்துக்கு போ, அங்க வந்து தண்ணீர் குடம் சுமந்து கொண்டு ஒருவர் வருவான், அவனை பாரு, அவனை பார்த்துட்டு அவன்கிட்ட சொல்லு, நான் இந்த மாதிரி பாஸ்கா விழாவை கொண்டாட நான் சொல்றேன், போதகர் கேட்கிறார் என்று சொல்லு என்று அவன் ஒரு தயாராக வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மாடி அறையை காண்பிப்பான். அந்த மாடி அறையில் நாம செய்வோம். அங்க போய் நீங்க ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களை அனுப்புறாரு. அவங்க அங்க போய் அதை ரெடி பண்றாங்க. ஏற்கனவே தயாரா இருக்கு. டேபிள் அண்ட் சேர்ஸ் எல்லாம் போட்டு அவர்கள் தயாராக இருக்கிறது. ஆகவே இவர்கள் உணவை தயாரிக்க அங்கே சொல்கிறார், உணவை ஏற்பாடு செய்ய அங்கே செய்கிறார்கள். இதுதான் அந்த நற்செய்தி வாசகம். இது ஒரு பகுதி. இரண்டாம் பகுதி என்ன? உணவு ஏற்பாடாயிற்று. இப்பொழுது அவர்கள் பந்தி அமர்கிறார்கள். அங்கு இயேசு கிறிஸ்து ராபோஜனம் இல்லையா, கடைசி ராபோஜனம். அங்கு அப்பத்தை எடுத்து நன்றி கூறி அவர்களிடம் பிட்டு அவர்களுக்கு அளித்து, இது என் உடல், இதை சாப்பிடுங்க, என் நினைவாக இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொன்னார். ஒரு பார்ட். இரண்டாவது பார்ட் என்னது? கிண்ணத்தை எடுத்து ரசத்தை இதை பகிர்ந்து கொள்ளுங்கள், இது என் இரத்தத்தினாலாகும் புதிய உடன்படிக்கை என்று சொன்னார். முதல் வாசகத்தில் என்ன கேட்டோம்? அது ஒரு உடன்படிக்கை. அந்த இரத்தத்தினால் ஆகும் உடன்படிக்கை என்னது? காளை மாடுகளின் ரத்தம். இங்கே இரத்தத்தினால் ஆகும் உடன்படிக்கை, இது என் ரத்தம் என்று சொல்லி கொடுக்கிறார். அன்று இரவே அவர் அழைத்து செல்லப்பட்டு அவர் காலையில் 9 மணிக்குள்ளாகவே எல்லா ரத்தத்தையும் அவர் சிலுவையில் வந்த எருசலேம் அந்த வீதிகளில் அவர் சிந்தி விட்டார் என்று நமக்கு அறிய வரும் இல்ல? அப்போ ரத்தத்தின் அந்த காரியம் நிறைவேறிற்று. இந்த ரத்தம் சிந்தப்பட்டது. அடுத்த நாள் காலையிலே ரத்தம் சிந்தப்பட்டது. ரத்தம் சிந்தப்பட்ட உடனே என்ன ஆயிற்று?
இரத்தம் சிந்தப்பட்ட உடனே என்ன ஆயிற்று? 100% ரத்தம் அவருடைய உடம்பிலிருந்து வெளியே வந்து விட்டது. அவர்களுடைய மீதி ஒரு சொட்டு ரத்தமும் இல்லை. ஏனென்றால் எல்லா ரத்தமும் வெளியேற வேண்டும். அப்படிப்பட்ட சாவு தான் சிலுவை சாவு. அதுதான் ரோமையர்களுடைய அந்த சிலுவை சாவினுடைய அந்த சாராம்சம். எல்லா ரத்தமும் வெளியேற வேண்டும், உடம்பிலிருந்து ஒரு சொட்டு ரத்தமும் இருக்கக்கூடாது. ஆகவேதான் அவர்கள் என்ன செய்கிறார்? காலிலே அவர்கள் அந்த ஓட்டை போடுகிறார்கள், காலிலே ஆணி அடிக்கிறார்கள், கையிலே ஓட்டை போடுகிறார்கள். காற்று உள்ளே வந்து எல்லா ரத்தத்தையும் அது வெளியே கால் வழியாக அது வெளியேற்றிவிடும். ஒரு சொட்டு ரத்தம் இல்லை. கடைசியிலே அவர்கள் செக் பண்றான், வந்து ஒருத்தன் ஈட்டியில குத்தி பார்க்கறான், ஏதாவது ரத்தம் இருக்கா? இல்ல, ஒரு சொட்டு ரத்தம் வந்தது என்று பார்க்கிறோம். அதன் பின் ரத்தம் வரவில்லை, ரத்தம் சுத்தமாக இல்லை என்பதனுடைய அடையாளமாக தண்ணீர் வந்தது என்று பார்க்கிறோம் இல்லையா? எல்லாம் போயிற்று. என்ன ஆயிற்று அந்த நேரம்? எல்லா ரத்தமும் சிந்தப்பட்டவுடன் இயேசு தன் ஆவியை கடவுளிடம் ஒப்படைத்தார் என்று பார்க்கிறோம். ஒப்படைத்த உடனே என்ன ஆயிற்று? நிலநடுக்கம், பூமி அதிர்ந்தது, இருள் உண்டாயிற்று, கல்லறைகள் திறந்தன, பரிசுத்தர்கள் வெளியே வந்தார்கள் என்று பார்க்கிறோம். இறந்த பரிசுத்தர்கள் வெளியே வந்தார்கள். இயேசு கிறிஸ்து எப்பொழுது உயிர்த்தார் நமக்கு தெரிய வருது? மூன்றாம் நாள் உயிர்த்தார். ஆனா இங்க என்ன ஆயிற்று? ரத்தம் சிந்திய அந்த நிமிஷத்திலே, அந்த நொடியிலே பரிசுத்தர்கள் உயிர் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே அவருடைய ரத்தம் சிந்துதல் என்ன செய்கிறது? உயிர்ப்பிக்கிறது. முன்பு உள்ள அந்த ரத்தம் என்ன செய்தது? உயிர்ப்பிக்கவில்லை. அது ஒரு அடையாளமாக, கடவுளை தொழுவதன் அடையாளமாக அது அமைந்திருந்தது. உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்பேன், உம்மை தொழுவேன் என்று உறுதி கொடுத்த அந்த அடையாளம். புதிய ரத்தம் என்ன செய்கிறது? உயிர்ப்பிக்கிறது, மனிதனை உயிர் பெறச் செய்கிறது. ஆகவே அவர்கள் உடனே அவர்கள் திருநகருக்கு வந்து காட்சி கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். எப்பொழுது? மூன்றாம் நாள் இயேசு கிறிஸ்துவோடு வந்து அவர்கள் காட்சி கொடுத்தார்கள். அப்போ அந்த இருந்த கேப்ல என்ன நடந்தது? அது இன்னைக்கு வாசகத்தினுடைய முக்கியத்துவம் இல்லை, அது நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். அப்போ அவர்கள் உயிர்த்தார்கள் என்று பார்க்கிறோம். பரிசுத்தர்கள் எவ்வளோ பேர் இறந்தார்கள், கோடான கோடி பேர் இறந்திருப்பார்கள். ஆனால் உயிர்த்தது யாரு? பரிசுத்தர்கள். யார் இந்த பரிசுத்தர்கள்? கடவுளோடு ஐக்கியப்பட்டு வாழ்ந்தவர்கள் ஏற்கனவே. ஆனாலும் பாருங்கள், அவர்கள் உயிர்த்து கடவுளோடு சேர முடியவில்லை, பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியவில்லை. கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டவுடன் என்ன ஆயிற்று? அந்த கிரயம் கொடுக்கப்பட்டு விட்டது இல்லையா? அடமானம் வைக்கப்பட்டிருந்தார்கள். பிசாசினுடைய அந்த அந்த அடமானத்திற்குள் இருந்தார்கள். பாவ மன்னிப்பு அடைய முடியாத விதத்திலே அவருடைய வாழ்க்கை. அப்போ கிறிஸ்துவின் ரத்தம் அந்த பாவ மன்னிப்பை கொடுத்தது. ஆகவேதான் கிறிஸ்துவின் மரணம் நமக்கு என்ன செய்கிறது? நம்முடைய வாழ்க்கையை இந்த பூமியிலிருந்து மாற்றி அது உயிர்ப்பை கொடுக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ரத்தம் தனி, உடல் தனி. உடல் என்பது அது அந்த முதல் ஆதாமுக்கும் அந்த கடைசி ஆதாமாக இயேசு கிறிஸ்துவுக்குமான அந்த ஒரு வரலாற்றின் அந்த நிறைவு, அந்த உடலாக பார்க்கிறோம். ரத்தம் என்பது அது புதிய வாழ்க்கையை கொடுக்கிற அதை அடையாளமாக பார்க்கிறோம் இல்லையா? ரசம் அது விண்ணக பேரின்பத்தின் அடையாளமாக பார்க்கிறோம். மாட்சி அது உரிமையாக்குகிற அடையாளத்தை பார்க்கிறோம். முழுவதுமாக நம்மை மன்னித்து இந்த பூமியிலிருந்து நாம் வேறு பரலோகத்திற்கு நாம் கடந்து போவதற்கான அத்தாட்சியாக அந்த ரத்தத்தை பார்க்கிறோம். ஏன்? மன்னிப்பு என்பது அந்த ரத்தத்தில் தான் இருக்கிறது, உடலில் அல்ல. கடவுள் கிறிஸ்து இங்கே செய்கிறதை பார்க்கிறோம். இதை நினைவாக செய்யுங்கள். அதுதான் அந்த உடல். ரத்தம் என்பது அப்படி அல்ல. ரத்தம் என்பது இது என்னுடைய புதிய உடன்படிக்கை என்று சொல்கிறார். ரத்தம் புதிய உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொல்கிறார். ஆகவே புதிய உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஆகவே நம்ம கோயில்ல நமக்கு கொடுக்குறாங்களா? இல்ல. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அவர் மரணத்தை அறிக்கையிடுகிறோம். அவருடைய உயிர்ப்பை எப்படி எடுத்துரைக்க முடியும்? நம்ம அந்த வாக்குறுதியை கொடுக்கிறோம்ல, அது நடந்த உடனே உமது மரணத்தை அறிக்கையிடுகிறோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம் என்று சொல்கிறோமே, எப்படி சொல்ல முடியும்? அடையாளம் முக்கியம். அடையாளம் ரொம்ப முக்கியம். அடையாளத்தின் வழியாகத்தான் நாம் ஒரு காரியத்தை நாம செய்ய முடியும் இல்லையா? நானே உடலை மட்டும் வாங்குகிறேன் என்று சொல்கிறோம். அதிலும் என்ன உடல் அது? அது ஒரு ஓஸ்தி. நாம் செய்வதில் நிறைய குளறுபடிகள் நிறைய இருக்கிறது. நாம் எப்பதான் திருந்த போறோம் நமக்கு தெரியல. நாம் எப்பதான் அக்கறையோடு நாம் இதை செய்ய போகிறோம்னு தெரியல. திருச்சபை மிக லதார்ஜிக்கான திருச்சபையாக இருக்கிறது. நாம் எதையோ செய்கிறோம், எதது வேண்டாமோ, எதது பயனற்றதோ அதெல்லாம் நிறைய செய்கிறோம். எது மிக பயனுள்ளதோ அதை மிக லதார்ஜிக்காக இருக்கிறோம். அந்த காரியங்களிலே பார்க்கிறோம். யாரையும் எப்படி வேணா எடுத்துட்டு போங்க, but this is fact, this is what Bible says. அப்போ இந்த ரத்தம் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு கிண்ணத்தில் அவர்கள் பருகினார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, இது ஒரு கான்செப்ட், ரொம்ப அழகான கான்செப்ட். இந்த கான்செப்ட் இதுக்குள்ள விசுவாசம் அடங்கி இருக்கிறது. ஆனால் நாம் இதை மேலோட்டமாக கூட சரியாக செய்வதில்லை. மேலோட்டமாக கூட சரியாக செய்வதில்லை. இது யாருடைய தவறு? யாருடைய தவறோ திருந்தினால் சரி. நமக்கு புத்தி இருக்கிறது, நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவின் மட்டில், இறை வார்த்தை மட்டில் நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். நாம் தான் இதை உணர்ந்து நாம் இதை செய்ய அழைக்கப்படுகிறோம். இதை எப்படி சரி செய்து கொள்வது என்பது நாம் நம்முடைய தலைவரிடம் கேட்கணும். ஏன் இதை செய்யறதில்லை? செய்யணும், செய்யணும், சரியா செய்யணும்ன்றது கேட்கணும். அதுக்கு முதல்ல நாம உணரணும். பாருங்க, இப்போ என்ன செய்யப்படுகிறது? ஒரு மாடி அறையை அவன் காண்பிப்பான். அது என்ன மாடியறை? பெரிய மாடியறை என்று சொல்கிறார். ஏன் பெரிய மாடியறை? ஒரு மாடியறைன்னு சொல்லிட்டு போலாம்ல, ஒரு பெரிய மாடியறை ஏன்? இது 12 பேர்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு மாடியறை அல்ல. இந்த 12 அல்ல. அவர் சொல்ற வார்த்தை என்ன? இது பலருக்காக சிந்தப்படும் என் ரத்தம் என்று சொல்கிறார். இது அனைவருக்காகவும் அல்ல, பலருக்காக சிந்தப்படும் என் ரத்தம் என்று சொல்கிறார். அனைவரும் கிறிஸ்தவத்தில் சேர்ந்து விட முடியுமா? அனைவரும் கிறிஸ்துவின் மாட்சிமையில் வந்துவிட முடியுமா? அனைவரும் பாவ மன்னிப்பு அடைய முடியுமா? முடியாது. பாருங்க, கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்ட பொழுது எல்லோருமா உயிர்த்தார்கள்? இல்லை, பரிசுத்தர்கள் மட்டும் உயிர்த்தார்கள். அதுதான் அடையாளமாக நமக்கு தரப்படுகிறது. ஆகவே தான் கிறிஸ்து சொல்கிறார், இது பலருக்காக சிந்தப்படும், not to all, many. Okay, ஆகவே பெரிய மாடியறை இருக்கிறது. மெனி, ஆல்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் நம்ம கோயில்களில் ஆல், not many, all. எல்லோருமா வருகிறாங்க. யார் வர்றா, யார் போறா, யாருக்குமே தெரியல. All people, but not like that. இது ஒரு கொண்டாட்டம். இந்த கொண்டாட்டத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் தான் கொண்டாட முடியும். எல்லோரும் கும்பல்ல கோவிந்தா போட முடியாதுல்ல, அழைக்கப்பட்டவர்கள் தான் கொண்டாட முடியும். ஆகவே அது ஒரு அறையாக இருக்கிறது. ஆனாலும் அது ஒரு பெரிய மாடி அறையாக இருக்கிறது. பெரிய மாடி அறை 12 should be multiply 24, 36, 48, இப்படி மல்டிப்ளை ஆகணும். அதுக்கு ஒரு முறை இருக்கிறது. அது ஒரு வடிவமாக, செவ்வக வடிவமாக அந்த டேபிள் இருக்கிறது. சைட்லயும் ஆளுங்க இருக்கிறாங்க, ஏத்த மாதிரியும் ஆளுங்க இருக்கிறாங்க. இல்ல அங்க நம்ம அப்படித்தானே, அப்படிதான் அமர்ந்திருந்தார்கள். ஏனென்றால் அந்த நேரத்தில் தான் அவர் அருகிலே இருந்த அந்த யோவான் அவர் தலை சாய்த்தார், இயேசுவிடம், இயேசுவிட நெஞ்சத்தில் தலை சாய்த்துக் கொண்டிருந்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். சுற்றி இருந்தார்கள். ஆகவே நற்கருணை கொண்டாட்டம் என்பது சுற்றி அமர்ந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு காரியம். அப்போ மெனி, ஓகே, பல சுற்றி இருந்து செய்யக்கூடியது, not all. ஆல்னு வரும்பொழுது என்ன ஆயிடுது? எல்லாருமாக இருந்து ஒரு கும்பலிலே இருக்கிறார்கள். யார் இருக்கிறா, என்ன ஏது ஒன்னும் தெரியறதில்ல. ஏதோ பெரிய கும்பல் இருக்கிறது. அங்கே இப்ப நடைமுறை நமக்கு இப்ப எப்படி இருக்கிறது? ஒருவர் இங்கே நிற்கிறார், எல்லோரும் எதிர்த்த மாதிரி நின்று கொண்டிருக்கிறது காரியத்தை பார்க்கிறோம். It's not right. This is not at all right. வேதாகமம் அப்படி சொல்லலையே, சுற்றி இருந்து கொண்டாடப்பட வேண்டியது. சரி, ஆதி கிறிஸ்தவர்கள் எப்படி இந்த நற்கருணை கொண்டாடினார்கள்? எப்படி திருவிருந்து அவர்கள் இதை அனுசரித்தார்கள்? வீடுகளிலே கொண்டாடினார்கள், கோவில் அல்ல. என்னங்க சொல்றீங்க? ஆமா, வீடுகளிலே கொண்டாடினார்கள். கோவிலிலே ஜெபிப்பதற்காக கூடினார்கள். நற்கருணை கொண்டாட்டம் என்பது வீடுகளிலே நடந்தது. வீட்டுல எல்லாருமா போக முடியும்? அழைக்கப்பட்டவர்கள். அப்ப நம்ம நிறைய பேர் இருக்கிறோமே, நாம எப்படி கொண்டாடுறது? நாம குழு குழுவா கொண்டாடணும். அப்படின்னா தான் ஒருவர் ஒருவரை அறிய முடியும், ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை குணமாக்குதல் என்பது நம்முடைய அந்த கிரட்ஜ் வச்சிருக்கிறவங்க, எதிரிகள், நமக்கு பிடிக்காதவங்க, பிடித்தவர்கள், வேற்றினம், அந்த இவங்கெல்லாம் ஒன்றாக அமர்ந்து ஒரு கிண்ணத்தில் பருகக்கூடிய அந்த நிலைமை உண்டாகும். இப்பொழுது நமக்கு ரத்தமே கொடுக்கப்படுவதில்லையே, ரசமே கொடுக்கப்படுவதில்லையே, அடையாளமே இல்லையே. பாருங்க, இந்த ஓஸ்டின்னு நம்ம சொல்றோம், இத ஓஸ்டின்னு சொல்ற அளவுக்கு அது ஓஸ்டியாவே இருக்கு பாருங்க. How it is பாருங்க. நாம் செய்கிற இந்த புத்தகம், பலிபூசை புத்தகம் இருக்கிறது, மிசல் என்று சொல்கிறோமே, எல்லா உலகம் பூரா எல்லா கோவில்களிலும் எல்லா குருக்களும் வைத்து அந்த புத்தகத்தை வைத்து தான் நமக்கு திருவிருந்து அந்த நடக்கிறது, அந்த பலிபூசை நடக்கிறது. அதுல chapter 6 it has written, அது திருவுடல் என்பது மென்று சீவ் பண்ணி தின்னும்படியான உணவாக இருக்க வேண்டும் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்போ? செகண்ட் வாடிகன் கவுன்சில் 1962 அப்போ வந்த அந்த விதிமுறை செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா? இல்ல, <laughs> செயல்படுத்தப்படவில்லை. நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. நமக்கு உள்ள என்ன இருக்கு, அடித்தளமான அந்த விசுவாசத்துக்குள் நாம் வராமல் மேலோட்டமாகவே நின்று நுனிப்புல் மேய்ந்து நாம் கடைசியில அந்த சாராம்சத்தை அறியாமலே நாம் செத்து போய்விடுவோம், செத்து போயிடுவோம், செத்து போயிடுவோம். பாருங்க, இப்படியெல்லாம் எழுதி வைத்திருக்கிறோமே, ஆனால் நாம் அதை செய்வதில்லையே. மென்று தின்னும்படியாக ஒரு உணவாக, அது உணவு வடிவத்தில் அது இருக்க வேண்டும் என்று இருக்கு. அதனால் இப்ப என்ன இருக்கிற ஒரு ஓஸ்தி. நம்ம என்ன செய்யறோம்? போய் முட்டி போட்டு அதை வணங்கி அதை வாங்கி அதை நம்ம வாயில் தான் பல இப்ப சொல்லி கொடுக்குறாங்களா பழைய காலத்துல, அது பல்லுல எல்லாம் படக்கூடாது, மண்ணாங்கட்டி. எவர் நமக்கு இப்படி அவிவிசுவாசத்தை போதித்தார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. பாருங்க, நாமும் இதை உணர்வதில்லை. நாம் அதை அப்படியே முழுங்கிட்டு வந்துடுறோம். இயேசு கிறிஸ்து இதை இப்படியா செஞ்சாரு? பாருங்க, இன்னைக்கு ரா உணவுல அவர் என்ன செய்யறாரு? அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். நமக்கு இன்னும் பெரிய ப்ராப்ளம் இருக்கு. நம்ம கிட்ட நிறைய அறிவு ஜீவிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் விசுவாசம் சொல்லுவாங்க. அது என்ன விசுவாசம் தெரியல. அவங்க என்ன சொல்லுவாங்க? முட்டி போட்டு இப்படி வாங்கி இப்படி நாக்குல. இயேசு கிறிஸ்து அப்பத்தை பிட்டு அப்போஸ்தலருக்கு நாக்கில் ஊட்டி கொடுத்தாரா? நாம மட்டும் எப்படி எங்க இருந்து கத்துக்கிட்டு இதை செஞ்சுட்டு இருக்கிறோம்? கையில் வாங்கி அதை உண்பது. ஐயோ, கையிலெல்லாம் வாங்கக்கூடாது. கையில நம்ம என்னென்னமோ செய்யறோம். இப்ப வாங்கி உள்ள போகுதே, உள்ள இருந்து என்னென்ன வருது நம்ம வார்த்தைகள்லாம் உள்ள எவ்வளோ மோசமானது இருக்கு. ஆண்டவர் கிளீனா சொல்றாரு, வெளியே இருந்து உள்ளே போவது உன்னை எதுவுமே செய்யாதுப்பா, அது போற இடத்துக்கு போயிடும். உள்ள இருந்து வெளியே வருது பாரு, அதுதான் எல்லா கலாட்டாவும் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆக நம்ம நாக்கில் வாங்கி அப்படியே முழுங்கணும்னு நினைக்கிறோம். நாக்கில் வாங்கி உள்ளதானே முழுங்குறோம், கையில வாங்கி சாப்பிடலாம்ல. ஏன் அதை செய்ய முடிவதில்லை? நம்முடைய விசுவாசம் நெறியற்றதாக இருக்கிறது, அறிவற்றதாக இருக்கிறது, புத்தி இல்லாத விசுவாசமாக இருக்கிறது. நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். எபேசியர்கள் எழுதிய திருமுகம், கலாத்தியர்கள் எழுதிய திருமுகம் 4, கலாத்தியர்கள் திருமுகம் 4, எபேசியர்கள் திருமுகம் 4, ரெண்டுலையுமே சிறுபிள்ளைத்தனத்தை பற்றி பவுல் நமக்கு சொல்லித் தருகிறார். சிறு பிள்ளையா இருக்காத, யோசி, கொஞ்சம் புத்தியோட இரு என்று சொல்லித் தருகிறார். முதிர்ச்சி பெற்றவனாக மாறு, விசுவாசத்தில் முதிர்ச்சி பெற்றவனாக மாறு. ஆக இந்த முதிர்ச்சி எப்படி கிடைக்கும்? அறிவு வளர்ந்தால்தான் முதிர்ச்சி கிடைக்கும். அப்போ இந்த அறிவை வளர்த்துக் கொள்வது, கிறிஸ்தவ அறிவை வளர்த்துக் கொள்வது. கிறிஸ்து இவ்வாறு செய்தார், நாம் வேற எதையோ செய்யறோமே.
அப்ப சிறு குழுக்கள் உருவாக்கப்பட்டு சிறு குழுக்களிலே இப்பேற்பட்ட மென்று தின்னும்படியாக ஒரு உணவு அங்கே சின்ன அடையாளம் அங்கு கொடுக்கப்பட்டு அந்த ரசம் கொடுக்கப்பட வேண்டும். ரசமே கொடுக்கப்படுவதில்லையே நம்மளோட கோயில்களிலே. அதை தொட்டு தொட்டு கொடுக்கிறார்களே, அது எப்படி தொட்டு கொடுக்க முடியும்? தனித்தனியாக கொடுக்கப்பட வேண்டும். பாருங்க, இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே அது ரெண்டு பாகமாக செய்கிறார். படிங்க, படிச்சு பாருங்க. மார்க்கு 16, 12ல இருந்து 16, 22ல இருந்து 26, ரெண்டு பாகமாக செய்கிறார். கிறிஸ்துவின் உடலை அவர் அந்த அப்பத்தை எடுத்து இது என் உடல் என்று தனியாக செய்கிறார். இது என் நினைவாக செய்யப்படக்கூடியது. இரத்தம் அப்படி அல்ல, உடன்படிக்கையின் அடையாளம். புதிய உடன்படிக்கையின் மக்கள் இரத்தத்தை சுவைக்க வேண்டும், ரசத்தை சுவைக்க வேண்டும். நம்முடைய சர்ச்சில் எல்லாம் இதை கொடுக்கறதே இல்லையே. அப்ப புதிய உடன்படிக்கையின் மக்களா எப்படி நம்ம சொல்ல முடியும்? இதுவே செய்யறது, அடிப்படையே செய்யறது இல்லையே. நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் சகோதர சகோதரிகளே. நாம கும்பல் கிறிஸ்தவத்துல நாம பரலோகம் போக முடியாது. தயவு செஞ்சு நாம சிந்திக்கணும், நம்முடைய தலைவர்களும் சிந்திக்கணும். ஆகவே கடவுள் கணக்கு கேட்பார், எல்லாரையும் கணக்கு கேட்பார். படிச்சியா ஒழுங்கா, படிச்சதை செஞ்சியான்னு கணக்கு கேட்பார். அப்போ பேபேன்னு நிக்க முடியாது. அப்ப சொல்லுவாரு, நீ என் பேர்ல பேய ஓட்டுன, நாயை ஓட்டுன, எல்லாத்தையும் ஓட்டுனடா, ஆனா உனக்குன்னு ஒரு இடம் அங்க இருக்கு, நரகம், போய் அங்க போய் விழு போ, லூசிபர் போவான், அவன் பின்னால நீங்கெல்லாம் போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பார். ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. இவர்களும் உயிர்ப்பார்கள். முதலில் நாம் பார்க்கிறோம், பரிசுத்தர்கள் மட்டும் உயிர்த்தார்கள், மற்றவர்கள் உயிர்க்கவில்லை. ஆனால் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தையும் உடலையும் வாங்கி உண்டவர்கள் இவர்கள் எல்லோரும் உயிர்ப்பார்கள். உயிர்ப்பு நிச்சயம். ஆனால் உயிர்த்து எங்கே போக போகிறோம் என்பதுதான் முக்கியம். அப்போ புதிய உடன்படிக்கையின் மக்களாக நாம் வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். கொஞ்சம் யோசிக்கலாமா? இந்த புதிய உடன்படிக்கையின் மக்கள் என்றால், புதிய உடன்படிக்கை என்றால் என்ன? கிறிஸ்துவின் புதிய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது. போன வாரத்துல கூட பார்த்தோம் 2 பாயிண்ட். சோ நிறைய இருக்கு. கிறிஸ்துவின் அடிப்படை கட்டளைகளுக்கு நாம் முதலில் கீழ்ப்படிய கற்றுக்கொள்வது, அதன்படி நம் வாழ்க்கை முறையை நாம் வைத்துக் கொள்வது. இதுக்கப்புறம் தான் நம்ம புதிய உடன்படிக்கையின் மக்கள் என்று நம்மால் நம்மை சொல்லிக்கொள்ள முடியும். அப்போதுதான் நாம் அந்த உடன்படிக்கையின்படி வாழ்ந்து, அந்த வாழ்ந்து கடைபிடித்து, அந்த கடைபிடித்ததை மக்கள் கடைபிடிக்கும்படியாக நாம் ஏதாவது அடுத்த காரியத்திற்கு அந்த போதனைக்குள்ளோ இல்லாவிட்டால் அந்த விசுவாச காரியங்களை செயல்படுத்துவதற்குள்ளோ நாம் செல்ல முடியும். அடிப்படையிலேயே நாம் தகராறை வைத்துக் கொண்டிருந்தால் நம்மால் மேலே போக முடியாது. ஆமா, மேலே போக முடியாது. நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் சகோதர சகோதரிகளே. நாம் எங்கே இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இன்றைய வாசங்களின் முன்பாக நாம் எங்கே இருக்கிறோம்? ஆக நம்முடைய உயிர்ப்பு கன்ஃபார்ம், ரைட். பட் எழுந்து நம்ம எங்க போகணும், அது நம்ம பார்க்கணும். உயிர்ப்போம், பரலோகத்திற்கு போகணும் அப்படின்னா புதிய உடன்படிக்கையின் மக்களாக நாம் வாழ வேண்டும். கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய காரியங்களை சரி செய்து கொள்ள நம் தலைவர்களை நாம் கொஞ்சம் தொந்தரவு செய்வோம், புத்தி ஊட்டுவோம். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.